بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. ஹதரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 10 ஆண்டுகள் பணிவிடை செய்தேன். என்னை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை கூட சீ என்றோ அல்லது இதை ஏன் செய்தாய் என்றோ, ஏன் இவ்வாறு செய்தாய் என்றோ, இப்படி செய்திருக்க கூடாதோ என்றோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பார்த்து கேட்டதே இல்லை என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்ற இந்த செய்தி புகாரியில் 6038வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஹதரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய 8 வயதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்ய ஆரம்பிக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வந்த பொழுது நபி அவர்களுக்கு பணிவிடை செய்ய யாரும் இல்லாததை பார்த்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாயார் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன்னுடைய அன்பு மகன் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒப்படைத்து, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, என்னுடைய மகன், இவருக்காக நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்கள், இவரிடத்தில் நீங்கள் பணிவிடை வாங்கிக் கொள்ளுங்கள் என்பதாக ஒப்படைத்தார்கள். இன்னும் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வளர்ப்பு தந்தை அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சென்று, என்னுடைய வளர்ப்பு மகன் அனஸ் மிகவும் அறிவுள்ள, புத்தி கூர்மையுள்ள நல்ல சிறுவர் என்று 8 வயதில் ஒப்படைத்தார்கள். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் 10 ஆண்டு காலம் வாழ்ந்தார்கள். அந்த 10 வருடமும் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் மிக முக்கியமான பணிவிடை செய்யக்கூடியவராக திகழ்ந்தார்கள். அந்த காலகட்டத்தில் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், என்னை பார்த்து சீ என்று நபி அவர்கள் ஒரு முறை கூட சொன்னதில்லை 10 ஆண்டில்.
நான் செய்த காரியத்தை ஏன் இவ்வாறு நீ இதை செய்தாய் என்று கேட்டதில்லை. நான் செய்யாமல் விட்ட காரியத்தை ஏன் செய்யவில்லை என்றும் கேட்டதில்லை. ஏன் இவ்வாறு செய்தாய், ஏன் இப்படி செய்தாய் என்றும் கேட்டதில்லை. ஏன் செய்யவில்லை, ஏன் இவ்வாறு செய்திருக்க கூடாதா என்று கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 10 ஆண்டில் ஒரு முறை கூட என்னை பார்த்து கேட்டதில்லை என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்ற இந்த செய்தி உண்மையில் ஆச்சரியமான செய்தி. உலகத்தில் யாரும் இப்படி வாழ்ந்து காட்ட முடியாது என்ற ஒரு அழகான நற்குணம் நிறைந்த வாழ்க்கையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காண்பித்திருக்கிறார்கள். இந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரக்கத்தன்மையையும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொறுமையையும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நாவு அடக்கத்தையும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணியாளர்களிடம் பண்போடு நடந்து கொண்டதையும் நாம் இங்கு கவனிக்கலாம். மற்றொரு மிக முக்கியமான செய்தி என்னவென்றால், திர்மிதியில் வருகிறது, ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வந்து, யா ரசூலல்லாஹ் கம் அஃபு அனில் ஹாதிமி, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, பணியாட்களை எத்தனை முறை மன்னிப்பது என்று ஒரு மனிதர் கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியாக இருந்தார்கள். மீண்டும் அவர் கேட்டார், ஒரு வேலைக்காரரை, பணியாட்களை எத்தனை முறை மன்னிப்பது என்று மீண்டும் கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குல்ல யௌமின் சப்ஈன், ஒவ்வொரு நாளும் 70 முறை மன்னிக்க வேண்டும் என்று கூறினார்கள். வெறும் அந்த கூற்று பேச்சோடு பேச்சாக இருந்து விடவில்லை, தன்னுடைய வாழ்நாளில் செயல்படுத்தி காண்பித்தார்கள். பணியாளர்கள் செய்யுகின்ற சிறு சிறு தவறுகளை மன்னிக்க வேண்டும் என்ற நபி அவர்களுடைய வாக்கு மட்டுமல்ல, அது வாழ்க்கையாக இருந்தது என்பதை நாம் இங்கு தெரிந்து கொள்ளலாம். அல்லாஹு தாலா அந்த நபியை பின்பற்றி நமக்கு கீழ் இருக்கக்கூடிய நம்முடைய பணியாட்கள், நம்முடைய மனைவிமார்கள், நம்முடைய பிள்ளைகள் செய்கின்ற தவறுகளை மன்னிக்கின்ற மனப்பான்மையை அல்லாஹ் நமக்கு தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.